நமஸ்தே. அன்பிற்குரிய ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் ஆந்திர பிரதேசத்தின் ஏலூரைச் சேர்ந்த வெங்கடேஷ். நான் மாவட்ட ஊராட்சி உயர்நிலைப் பள்ளியில் அரசு ஆசிரியராக உள்ளேன். கடந்த 15 ஆண்டுகளாக நான் ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தன். நான் தர்மாவின் பல நிகழ்ச்சிகளிலும் மற்றும் வகுப்புகளிலும் முன்பு கலந்து கொண்டேன். சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை தரிசனத்திற்குச் சென்றேன். தரிசனத்திற்குப் பிறகு என் மனதில் முழுமையான மாற்றத்தை கவனித்தேன். பின்னர் பக்தி ஞான யக்ஞத்தின் 4 மற்றும் 5ஆம் நிலைகளுக்குச் சென்றேன். இந்த படிப்புகளை எடுத்த பிறகு எனக்கு அதிக மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் அமைதி மற்றும் சாந்த நிலையை அடைந்து சுமார் அரை மணி நேரம் அங்கேயே இருக்க முடிகிறது. சமீபத்தில் நான் ஸ்ரீ அம்மாவின் தீட்சை தரிசனத்தில் கலந்து கொண்டேன். தரிசனத்திற்குப் பிறகு எனது நிலை இன்னும் ஆழமாகிவிட்டது. அனைத்தும் தானே நடப்பது போல் தெரிகிறது. நிகழ்வுகள் குறித்து கவலைப்படாமலும் அல்லது தொந்தரவுமின்றி நான் வெறுமனே அவற்றை பார்க்கிறேன். கூடுதலாக, எல்லாம் தெய்வீக திட்டத்தின்படி நடக்கிறது என்று நான் நம்புகிறேன். கடந்த 3 வருடங்களாக என் மனைவியுடன் எனக்கு உறவு பிரச்சினை உள்ளது. அவள் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வாள், அது என்னை எளிதில் காயப்படுத்தும். தீக்ஷா தரிசனத்திற்குச் சென்ற பிறகு நான் அமைதியாகவும் நிம்மதியாகவும் உணர்கிறேன். இதன் விளைவாக என் மனைவியின் ஆணவமான நடத்தையால் நான் வருத்தமோ கவலையோ படுவதில்லை. அதனால் நான் பதில்வினை யாற்றுவதில்லை. என்னில் ஏற்பட்ட மாற்றத்தை அவள் கவனித்ததால் அவளுடைய நடத்தையும் மாறியது. என் மனைவியுடனான எனது தொடர்பை முழுமையாக மீட்டெடுத்ததற்காக ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இப்போது நான் எப்போது வேண்டுமானாலும் அமைதியான அனந்த நிலையில் நுழையலாம். மேலும் அம்மாவின் தீக்ஷா தரிசனத்தை பெற்ற பிறகு சுமார் 1 மணி நேரம் அங்கேயே இருக்க முடிகிறது. என் நனவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க மாற்றத்தின் காரணமாக ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் என் வாழ்க்கையில் ஞானம் பெற முடியும் என்று நான் இப்போது உறுதியாக நம்புகிறேன். முன்பு நான் தொடர்ந்து அவசரத்தில் இருப்பேன். இப்போது நான் அமைதியாக இருப்பதால் அம்மா பகவானின் அருளையும் ஆலோசனையையும் மிகவும் திறம்பட ஏற்றுக்கொள்ள முடிகிறது. இப்போது என் உறவுகள் நன்றாக இருக்கிறது. எனது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கை இரண்டிலும் ஒரு இனிமையான அனுபவத்தை அனுபவித்து வருகிறேன். என் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியமைத்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். எப்போதும் நன்றியுடன், வெங்கடேஷ். ஏலூரு, ஆந்திர பிரதேசம்.